அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பிரச்சனை எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்க்கும் இல்லை, வைத்தியலிங்கத்திற்கும் எடப்பாடிக்கும் தான் பிரச்சனை. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அதிமுக ஒருங்கிணைப்பு குழு முதன் முதலில் அறிக்கை வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து பலர் தமிழகம் முழுவதிலும் இருந்து அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று குரல் எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக அதிமுகவினுடைய தொண்டர்கள் மிகுந்த ஆவலோடு இந்நிகழ்விற்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனால் ஒருங்கிணைப்பு என்பது எட்டாக்கனியாகவே இருந்து வருகிறது. ஓபிஎஸ்ஸினுடைய ஆதரவாளர்கள் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று எண்ணினாலும் கூட இபிஎஸ் அணியிலும் பலர் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்றுதான் எண்ணுகிறார்கள். ஆனால் இபிஎஸ் அணியை சார்ந்த ஒரு சிலர் மட்டுமே அதிமுக ஒருங்கிணைக்கப்படக்கூடாது என்று செயல்படுகிறார்கள். அவர்களில் முக்கியமானவர்கள் ஜெயக்குமார், KP Munusamy, Rajan Chellappa, RP Udhayakumar போன்றோர்கள் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஒபிஎஸ் எடப்பாடி பழனிசாமியிடம் இருந்து பிரிந்து போனதற்கு காரணம் ஒபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி இடையேயான மோதல் இல்லை, அது வைத்தியலிங்கம் எடப்பாடி பழனிசாமி இடையேயான மோதல் என்று கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவிற்கு 2 எம்பிக்களுக்கான 2 மாநிலங்களவை எம்பிக்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக இருந்த KP முனுசாமிக்கு ஒரு வாய்ப்பையும், எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆதரவாளராக இருந்து வந்த வைத்தியலிங்கத்திற்கு ஒரு பதவியையும் விட்டு கொடுத்தது அதிமுக. இதனால் இவர்கள் இருவரும் அதிமுகவினுடைய மாநிலங்களவை எம்பி ஆனார்கள். இதன் பின்பு 17வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றது 2019ஆம் ஆண்டு. இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி தேனி தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றது, மற்ற இடங்களில் தோல்வியை அடைந்தது. தேனி தொகுதியில் ஓபிஎஸ்ஸின் மகனான ரவீந்திரநாத் குமார் அவர்கள் வெற்றி பெற்று இருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுகவினுடைய பவர் சென்டராக வலம் வர நினைத்தார் எஸ்.பி.வேலுமணி அவர்கள். அதிமுக ஒருங்கிணைப்பிற்கு முக்கிய காரணமாக இருந்தது எஸ்.பி.வேலுமணி, தங்கமணி என்ற இருவரும் தான். எடப்பாடி பழனிசாமி அவர்களினுடைய அசைவாக இருந்து அனைத்திற்கும் மூளையாகவும் செயல்பட்டவர் எஸ்.பி.வேலுமணி. எனவே தமிழகம் முழுவதும் தனக்கான ஆதரவாளர்களை உருவாக்கி கொள்ள திட்டமிட்டு தமிழகம் முழுவதிலும் பல இடங்களுக்கு தனது ஆதரவாளர்களை கொண்டு சேர்த்தார். அப்படித்தான் டெல்டா பகுதியிலும் தனது ஆதரவாளர்களுக்கு கட்சியில் முக்கிய பணிகளை வாங்கி கொடுக்க முயற்சி செய்து கொண்டிருந்தார். இது வைத்தியலிங்கம் அவர்களுக்கு தெரிந்தவுடன் எஸ்பி வேலுமணியிடம் நேராக இது பற்றி கேட்டால் பிரச்சனை எழும் என்பதனால் அப்பொழுது கட்சியிலும் ஆட்சியிலும் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியிடம் இந்த விவகாரத்தை கொண்டு சென்றார். எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இதை கேட்டுவிட்டு எஸ்பி வேலுமணி அவர்களை கூப்பிட்டு கண்டிப்பார் என்று நினைத்தபோது எஸ்பி வேலுமணியை அவர் கண்டிக்காமல் எஸ்பி வேலுமணிக்கு ஆதரவாக பேசியதாக சொல்லப்படுகிறது. இதனால் மனம் உடைந்து போன வைத்தியலிங்கம், நான் எதற்காக இனிமேல் டெல்டா பகுதியில் களப்பணி ஆற்ற வேண்டும், இந்த பகுதி எனக்கு உட்பட்ட பகுதி, எனக்கு உட்பட்ட பகுதியில் என்னை மீறி ஒருவர் இங்கு அரசியல் செய்கிறார் என்றால் நான் எதற்காக இங்கு அரசியலில் செயல்பட வேண்டும் என்று மிகுந்த கோபத்தோடு அப்பொழுது வெளியேறியதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்பு நேராக ஓபிஎஸ்ஐ வந்து சந்தித்த வைத்திலிங்கம் அவர்கள் எடப்பாடி பழனிச்சாமி, எஸ்பி வேலுமணி போன்றோர்கள் தமிழகம் முழுவதும் தங்களது ஆதரவாளர்களை நியமிக்க முயன்று வருகிறார்கள். இது எனக்கு இப்பொழுது சிறிய பாதிப்பை ஏற்படுத்தினாலும் வரும் காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். தமிழகம் முழுவதும் அவருடைய ஆதரவாளர்களை உருவாக்கி கொண்டால் நீங்கள் ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் கூட உங்களை கட்சியிலிருந்து ஓரம் கட்டி விடுவார்கள். நீங்கள் இவற்றை உணர்ந்து பார்த்து நடந்து கொள்ளுங்கள் என ஓபிஎஸ்ஸிடம் தனது ஆதங்கத்தை தெரிவித்துவிட்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்களும் அப்படி எதுவும் நடைபெறாது என்று இருமார்ந்து அப்படியே விட்டுவிட்டார் அந்த நிகழ்வை. இதன் பின்பு 7வது மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தது. சில நாட்களுக்கு பின்பு அதிமுகவின் சார்பிலும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி சார்பிலும் தமிழகத்திலிருந்து வெற்றி பெற்ற ஓபி ரவீந்திரநாத் அவர்களுக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் வழங்க பாரதிய ஜனதா கட்சி முன்வந்தது. அப்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் லாவகமாக காய் நகர்த்தினார். ஒன்று, வைத்தியலிங்கம் அவர்கள் தொடர்ந்து நமக்கு முட்டுக்கட்டையாக இருந்து வருகிறார். அவரை மாநில அரசியலிலிருந்து மத்திய அரசியலுக்கு அனுப்பிவிட்டால் தமிழகத்தில் நம்மை எதிர்க்க ஆளில்லை. ஓபிஎஸ் என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வார். வைத்தியலிங்கம் மட்டுமே முட்டுக்கட்டையாக இருக்கிறார். மற்ற பகுதிகள் அனைத்தையும் நாம் சுற்றி வளைத்து விட்டோம். எனவே வைத்தியலிங்கத்தை டெல்லிக்கு அனுப்ப என்ன செய்யலாம் என்று யோசித்த போது பாரதிய ஜனதா கட்சி அமைச்சர் பதவியை வழங்க முன்வந்த போது பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிமுகவிற்கு 2 அமைச்சர்கள் பதவி வேண்டும், அப்படி இருந்தால்தான் அமைச்சரவையில் இடம் பெறுவோம் என எடப்பாடி ஒரு ட்விஸ்ட் வைத்தார். இதை கேட்டு ஓபிஎஸும் பாரதிய ஜனதா கட்சியிடம் 2 அமைச்சர் பதவி எங்கள் கட்சிக்கு வேண்டும் என்று சொன்னார். இதை கேட்ட அமித்ஷா அவர்கள், உங்கள் கட்சியிலிருந்து ஒரே ஒரு எம்பி மட்டுமே வெற்றி பெற்றுள்ளார், அவருக்கு மட்டுமே அமைச்சரவையில் இடம் தர முடியும், மற்றவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் தர முடியாது என திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். இதை ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமியிடம் கூறியவுடன் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமியோ அப்படியென்றால் நாங்கள் மத்திய அமைச்சரவையிலேயே இடம் பெறவில்லை, கொடுத்தால் 2 அமைச்சர் பதவியை கொடுங்கள், இல்லை என்றால் வேண்டாம் என்று கூறிவிட்டார். இதில் என்ன சூது உள்ளது என்றால், அமைச்சரவையில் இடம் பெறாமல் போனாலும் பரவாயில்லை, ஒபிஎஸ் மகன் அமைச்சரவையில் இடம் பெறக்கூடாது. அடுத்ததாக ஒரு அமைச்சர் பதவியை வைத்தியலிங்கத்துக்கு மத்திய அரசு கொடுக்க முன்வந்திருந்தால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி ஓகே சொல்லியிருப்பார். ஆனால் அவர் எதிர்பார்த்தது வைத்தியலிங்கத்தை எப்படியாவது டெல்லிக்கு அனுப்ப வேண்டும் என்று. ஆனால் இவர் எதிர்பார்த்தது போன்று நடக்காததால் ரவீந்திரநாத் குமாருக்கு கிடைக்க இருந்த மத்திய அமைச்சர் பதவியையும் தட்டி பறித்தார் எடப்பாடி பழனிசாமி. எப்படி ஒபிஎஸ் மகனுக்கு அமைச்சரவையில் இடம் கிடைத்து விடுமோ என்ற பயத்தில். இப்படித்தான் வைத்தியலிங்கத்தோடு தொடர்ந்து மனக்கசப்பில் இருந்து வந்தார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நிகழ்வின் பொழுதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நமக்கு ஆதரவாக செயல்படவில்லை, நம்மை டெல்லிக்கு அனுப்பத்தான் நினைக்கிறார் என்பது வைத்தியலிங்கத்திற்கும் தெரியும். அதிலிருந்துதான் வைத்தியலிங்கம் அவர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக செயல்பட்டு ஒபிஎஸ் ஆதரவாளராக மாறினார். இதன் பின்புதான் ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என முடிவெடுத்து ஒற்றை தலைமைதான் தேவை என முடிவுக்கு வந்தார்கள். ஒற்றை தலைமை வேண்டுமென்றால் ஒபிஎஸ் கேட்கும் பதவியை கொடுக்கும், ஆனால் பொதுச் செயலாளர் பதவி தனக்கு என எடப்பாடி டிமாண்ட் வைத்தார். அதை ஒபிஎஸ் அவர்கள் சம்மதிக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது வைத்தியலிங்கம் தான் வேண்டாம், நீங்கள் தான் கட்சியில் உயர்ந்த பொறுப்பில் ஒருங்கிணைப்பாளராக இருந்து வருகிறீர்கள், நீங்கள் எதற்காக வேறு பதவியை பெற வேண்டும், நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டாம் என்று கூறியதன் விளைவாகத்தான் ஒபிஎஸ் தொடர்ந்து எடப்பாடி அவர்களுக்கு எதிராக செயல்பட்டதாகவும், மேலும் ஓபிஎஸ்க்கு இன்று வரையிலும் வைத்தியலிங்கம் பக்கபலமாக இருந்து வருவதற்கான காரணம் இதுதான் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுகவில் உள்ள அனைத்து தலைவர்களையும் ஏதாவது ஒரு வகையில் வளைத்த எடப்பாடி பழனிசாமியால் வைத்தியலிங்கத்தை இறுதி வரையிலும் வளைக்க முடியவில்லை. எனவேதான் ஓபிஎஸோடு சேர்த்து வைத்தியலிங்கத்தையும் வெளியேற்றினார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மேலும் வைத்தியலிங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் அனைவரையும் ஒவ்வொருவராக தொடர்ந்து கட்சியிலிருந்து வெளியேற்றி கொண்டு இருந்தார். இப்பொழுது வைத்தியலிங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் அனைவரையும் சிறிது சிறிதாக கட்சிக்குள் இணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். வைத்தியலிங்கத்தினுடைய ஆதரவாளர்களை 10 10 பேராக பணம் கொடுத்து அதிமுகவில் இணைத்து வருகிறார்கள். இதற்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, வைத்தியலிங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் யாரும் தஞ்சை பகுதியில் வைத்தியலிங்கத்திற்கு பின்னால் அணிவகுக்க கூடாது, அவர்கள் அனைவரும் அதிமுகவில் இடம்பெற வேண்டும் என்று கூறி இதுபோன்ற சூழ்நிலையை உருவாக்கி அதிமுகவிலிருந்து வெளியில் இருக்கக்கூடிய வைத்தியலிங்கத்தினுடைய ஆதரவாளர்களை அதிமுகவில் சேர்த்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.